பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா யார் பேச்சையும் கேட்காம என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு எனக்கு தர வேண்டிய பணத்தை சுதாகர் தந்து தான் ஆகணும். சுதாகரே சொன்னதுக்கப்புறமா நான் எப்படி பணத்தை வாங்க மாட்டேன்னு கோபி முடிவெடுக்க முடியும்னு ஈஸ்வரியவும் கோபியவும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு, நான் இனி யார்கிட்டையும் ஏமாற மாட்டேன், என் ரெஸ்டாரண்ட்டுக்கு கண்டிப்பாக நாளைக்கு சுதாகரோட ஆஃபீஸில் போய் பணத்தை வாங்க தான் போகிறேன்னு முடிவெடுக்கிறாங்க. இங்கே செழியனுக்கு பாக்கியா இப்படி பேசிட்டு போகிறத பார்த்துட்டு ரொம்ப கோவம் வருது. என்ன பாட்டி, அம்மா நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இனியாவோட மாமனார் ரொம்ப நல்லவராக இருக்காரு. இனியாவுக்கும் இங்கே நிதிஷுக்கும் செய்கிறது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காரு. ஆனால் நம்ம அம்மா ஒரு ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக கொடுத்துட்டு அதுவும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் வாங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. உடனே கோபியும், இதுக்கு மேலே நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேச ஒன்றும் இல்லை, அது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட், ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் வாங்கக்கூடாதுன்னு நாம் சொன்னாலும் பாக்கியா அதை கேட்க போகிறதில்ல. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பாக்கியாவுக்கு இங்கே சுதாகர் சம்மந்தி பணத்தை கொடுத்துட்டாருன்னா இனி பாக்கியா சம்மந்தியை பற்றி தப்பாக பேசவும் மாட்டா. அதுக்கப்புறமா அவள் வேலையை பார்ப்பால. அந்த ரெஸ்டாரண்ட் இல்லைன்ற கோவத்தில் தான் பாக்கியா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா. அதனால் பாக்கியா நினச்ச மாதிரியே இந்த பணத்தை வாங்கட்டும், அதுக்கப்புறமாவது பாக்கியா சுதாகரை பற்றி புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரிக்கு பாக்கியா மேலே ரொம்ப கோவம் வருது. பாக்கியா இப்படி என்னை எதிர்த்து பேசி நான் சொல்கிற எதையும் கேட்காம இருக்கிறாளே, இதனால் இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வருன்றது பாக்கியாவுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? நாம் இப்படி செஞ்சால் சுதாகர் நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் இனியாவுக்கு அங்கே ஏதாவது பிரச்சனை செஞ்சால் என்ன செய்யறது? இனியா வேற வெளியூருக்கு போயிருக்கா. இனியாவுக்கும் நிதிஷுக்கும் ரொம்ப ஆசையாக புது வீடெல்லாம் கொடுக்கணும்னு இங்கே சம்மந்தி வந்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கும்போது பாக்கியா இப்படி செய்கிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. என்னதான் சுதாகர் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாலும் நிதிஷோட அம்மா நம்மளை பற்றி தப்பாக தானே நினைப்பாங்க. பாக்கியா ஏன் இப்படி செய்கிறாலோ, பாக்கியாவுக்கு பணம் தான் முக்கியம், பாக்கியாவுக்கு அவ ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம்னு இன்னும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாளே தவிர்த்து தான் பசங்க வாழ்க்கையை பற்றி பாக்கியா நினைக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு ஒன்றும் புரியாமல் ஈஸ்வரி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. ஆனால் பாக்கியா நினைக்கிறாங்க, இதுதான் சரியான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, எப்படியோ நம்ம ரெஸ்டாரண்ட் நம்ம திருப்பி வரலனாலும் பரவாயில்ல, அதுக்கு உண்டான பணம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம், மறுபடியும் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், நம்மளை நம்பி இருக்கிற ஸ்டாஃபுக்கும் நம்ம வேலை கொடுக்கலாம், இந்த வீட்டில் உள்ளவங்க சொல் பேச்சை கேட்டுட்டு இருந்தா நாம் என்றைக்கும் முன்னேற முடியாது, நாம் நினைக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு பாக்கியா நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே சுதாகரோட ஆஃபீஸ்க்கு பணம் வாங்குறதுக்கும் போகிறாங்க. இங்கே சுதாகர் ரொம்ப கோவமாக பாக்கியா இப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்காததுனால எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க, பாக்கியாவுக்கு பணம் கொடுக்கலாமா வேண்டாமா, மறுபடியும் பாக்கியாவை ஏமாத்துனா அப்புறம் எல்லாரும் முன்னாடி நாம் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுன்னா இது எல்லாம் இனியாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிருமே, இந்த பிரச்சனை எதுவும் இனியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தானே வெளியூருக்கு அனுப்பியிருக்கோம், அப்புறம் புது வீடெல்லாம் வாங்கி தரதுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்கோம், என்ன செய்ய, பாக்கியா அப்படி எவ்வளோ பணம் தான் கேட்பாங்கன்னு தெரியலன்னு அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே வந்த பாக்கியாவும் என்ன சம்மந்தி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க உடனே சுதாகரும் வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன், என்ன உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் வாங்க வந்துட்டீங்களான்னு கேட்க, நீங்கள் தானே பணத்தை வந்து வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணாலும் தரேன்னு சொன்னீங்க, ஆனால் நான் நியாயமாக தான் பணம் கேட்பேன், என் ரெஸ்டாரண்ட்டுக்கு எவ்வளோ செலவாச்சோ அந்த பணத்தை தந்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்க, ஒரு அறுபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா நான் இனி உங்கள் பிரச்சனைக்கும் வரமாட்டேன், உங்களை நான் நீங்கள் சொன்ன மாதிரியே நம்புவேன், சம்மந்தியாக நான் பார்ப்பேன், இனி கண்டிப்பாக பிஸ்னஸ் பிரச்சனையாக உங்ககிட்ட நான் வரவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், ஆனால் அறுபது லட்சம் ரொம்ப அதிகமாக தெரியலையா? உங்கள் பொண்ணு இனியாவோட கல்யாண செலவெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், உங்கள் பொண்ணை அந்த வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சு இவ்வளோ செலவு செய்கிறேனே, ஆனால் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காமல் என்கிட்ட இருந்தே பணம் வாங்க நினைக்கிறீங்க, ஏன் பாக்கியா இதெல்லாம் அசிங்கமாக இல்லைன்னு கேட்க, நான் எதுக்கு அசிங்கப்படணும்? என் ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஏமாற்றி வாங்கும்போது உங்களுக்கே பெருசாக அசிங்கமாக இல்லை, நான் எதுக்கு தலை குனிஞ்சு நிற்கணும்? என் ரெஸ்டாரண்ட்டுக்கான பணத்தை கேட்டு வாங்குறதுக்காக வந்தேன், அதுவும் நியாயமாக தான் கேட்குறேன். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்பேன், எவ்வளோ கடன் வாங்கியிருப்பேன், எவ்வளோ ஆசை ஆசையாக அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருப்பேன்னு எனக்கு தானே தெரியும். திட்டம் போட்டு என்னை ஏமாத்தலான்னு என் வீட்டில் உள்ள எல்லாரையும் நம்ப வச்சு என்னை வந்து அவமானப்படுத்தினது நீங்கள் தானே. அதனால தான் இப்போ உங்கள் வழியிலேயே வந்துட்டேன். நீங்கள் பணத்தை தந்தால் நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன், எனக்குன்னு நிறைய வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க பாக்கியா. உடனே சுதாகர் யோசிக்கிறாரு, பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. நம்ம இந்த பணத்தை கொடுத்தாலும் பாக்கியாவால் பெருசாக எந்த ஒரு பிஸ்னஸையும் ஆரம்பிக்க முடியாது, அதன் மூலமாக பெரிய ஒரு வருமானம்னு வரப்போகிறதில்ல. எப்படியோ கடன் பிரச்சனையிலேருந்து பாக்கியலட்சுமி வெளியில் வருவாங்க, அவ்வளவுதானே. எவ்வளவோ செலவு செஞ்சுட்டோம் இந்த பாக்கியாவை அவமானப்படுத்த, இதையும் கொடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே பாக்கியா அந்த பணத்தை கையில் வாங்கின உடனே அங்கேயே எல்லாத்தையும் சரியா இருக்கான்னு பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு சுதாகரும், என்ன சம்மந்தி என் மேலே சந்தேகப்படுறீங்களா? பணத்தை தர மாதிரி தந்துட்டு உங்களை ஏமாத்திருவேன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்க, அப்படி செஞ்சவர் தானே நீங்கள், ஏன் இனியாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி வெறும் பேப்பரை கொடுத்து கையெழுத்து வாங்கினீங்க, நானும் நம்பி நீங்கள் பேசுனதெல்லாம் நம்பி கையெழுத்து போட்டேன், ஆனால் என்னை ஏமாத்துனீங்கல்ல, உங்கள் விருப்பத்துக்கு என்னென்னவோ எழுதி அந்த ரெஸ்டாரண்ட்டையே நீங்கள் வாங்கின ஆளாச்சே, அப்புறம் உங்களை எப்படி என்னால் நம்ப முடியும்? பணம் எல்லாம் சரியாக இருக்கான்னு நம்பிக்கை இல்லாமல் தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு எல்லா பணமும் சரியாக இருக்கான்னு பார்க்குறாங்க. அங்கே எழில வர வைக்கிறாங்க. எழிலும் வந்த உடனே, ஏன்னா மறுபடியும் வேற யாரையும் அனுப்பி இந்த பணத்தை வந்து வாங்கிடக்கூடாது, இந்த எதுவும் பிரச்சனை செஞ்சிடக்கூடாது, இந்த சுதாகரை நம்பக்கூடாதுன்னு எழில வர வச்சு அந்த பணத்தையும் நல்லபடியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க பாக்கியலட்சுமி. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சுதாகர் அவ்வளோ கோவப்படுறாரு. இந்த பாக்கியா என்னை நம்ப மாட்டேன்னு என் முன்னாடியே என் பணத்தையே வாங்கிக்கிட்டு அதையும் சரியா இருக்கான்னு பார்த்து அவமானப்படுத்திட்டு வேற போகிறாங்க. என்ன ஆனாலும் சரி, இந்த பாக்கியா கண்டிப்பாக எந்த பிஸ்னஸையும் ஆரம்பிக்கக்கூடாது.
பாக்கியாவுக்கு பணம்னு கையில் வந்துருச்சுன்னா அப்புறம் யாரையும் மதிக்க மாட்டாங்க, என்னையே அப்படி தானே பேசிட்டு போகிறாங்க அப்படின்ற கோவத்தில் இருக்காங்க. பாக்கியாவும் எழிலும் கிடைச்ச பணத்தை வீட்டுக்கு கொண்டு வராங்க. எழில் சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, அந்த சுதாகர் கிட்ட இருந்தே பணத்தை வாங்கிட்டீங்களேன்னு சொல்ல, வேற என்ன எழில், நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும், என்னை ஏமாற்றி அந்த சுதாகர் வாங்கிட்டாருன்னா நான் அப்படியே விட்டுருவேன், இதுக்கு மேலே அவர் வழியில் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு நினச்சாருல, அதான் சரியான நேரமாக பார்த்து அவரோட அவர்கிட்ட இருந்தே பணத்தை வாங்கிட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. பாக்கியா யார்கிட்டையும் சொல்லாமல் அமைதியாக அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி, பாத்தியா கோபி, சம்மந்திக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வரும்போது பாக்கியாக்கு எவ்வளோ சந்தோஷம்னு, நம்ம பேச்சை கேட்காம இந்த பாக்கியா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கா, அதுவும் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்காளே, இதெல்லாம் சரியா? நாம தான் இனியாவுக்காக அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், ஆனால் இங்கே இனியா வீட்டிலேருந்து பணத்தை வாங்கிட்டு வந்த பாக்கியா நிம்மதியாக இந்த பணத்தை வச்சு அப்படி என்னதான் செய்ய போகிறாளோ தெரியல, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, பேசாமல் வா கோபி, நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இங்கே இருந்தாலும் பாக்கியாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோவம் வருது, நானும் ஏதாவது பேசிடுறேன், உடனே பாக்கியா எதிர்த்து பேசி என்னை பேச விடாமல் செஞ்சிட்றா அப்படின்னு சொல்ல, அம்மா பொறுமையாக இருங்க, அதான் சம்மந்தி பாக்கியா கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை கொடுத்துட்டார்ல, இனி சம்மந்தி ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி தான் வாங்கினாருன்னு பாக்கியாவும் சொல்ல மாட்டா, சம்மந்தியை பற்றி தப்பாக நினைக்கவும் மாட்டா, பாக்கியா மனசு மாறிடுவாமா, நம்ம இனியாவோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிற ஈஸ்வரிக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாரு கோபி. பாக்கியலட்சுமி செல்வியை வர வைக்கிறாங்க. உடனே செல்வி பாக்கியா கிட்ட, அக்கா எப்படிக்கா இவ்வளோ பணம் கிடச்சதுன்னு சொல்ல, நடந்த எல்லாத்தையுமே பாக்கியா சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத செல்வி, நம்மளை சுதாகர் ஏமாத்தணும்னு நினச்சார்ல, சரியான நேரமாக பார்த்து அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டேன், அறுபது லட்ச ரூபா பணம் இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டு செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படிக்கா இதெல்லாம் நடந்தது, நம்மளை தானே எப்பயும் அந்த சுதாகர் ஏமாத்தணும்னு நினைப்பாரு, இப்போ நீ ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே பாக்கியலட்சுமியும், நான் யாரையும் ஏமாத்தல செல்வி, அந்த சுதாகர் வீடு தேடி வந்து என்னவோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக அவர் பணம் தரதா இருந்ததாகவும் நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டதாகவும் எல்லார்கிட்டையும் போய் சொன்னார். இதுதான் சரியான சமயம்னு, நீங்கள் எவ்வளோ பணம் தந்தாலும் என் ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் கண்டிப்பாக வாங்கிப்பேன்னு சொல்ல பதில் பேச முடியாமல் வசமாக மாட்டிக்கிட்டாரு சுதாகர். வேற வழி இல்லாமல் அவர் ஆஃபீஸ்க்கே என்னை கூப்பிட்டு இந்த பணத்தையும் கொடுத்துட்டாரு. அந்த சுதாகரால் பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சேன், ஆனால் என்னவோ தெரியல, பணத்தை கொடுத்து பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. இனி நான் சுதாகரை பற்றி தப்பாக பேச போகிறதும் இல்லை, அவர் வழிக்கு நான் போக போகிறதும் இல்லை, நான் எப்படியாவது முன்னேறணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பாக்கியா பேசிக்கிட்டே அங்கே கடன் வாங்கின இடத்துக்கு போகிறாங்க. பணத்தெல்லாம் கொடுத்து அந்த பிரச்சனையை சமாளிக்கிறாங்க. மீதி இருக்கிற பணத்தை கொண்டு வந்து அவங்க கிட்ட வேலை பார்த்த ஸ்டாஃபுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்க. அங்கே பாக்கியா கிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, அக்கா இந்த மாதம் சம்பளத்தை கூட நீ தருவியோ தரமாட்டியோ நினச்சோம், ஆனால் பரவாயில்லக்கா, எங்கள் மேலே நீ ரொம்ப பாசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்ல, உங்கள் மேலே இருக்கிற அக்கறையால் தான் இந்த பணத்தையே நான் ஏற்பாடு பண்ணேன். இன்னும் கொஞ்ச நாளையில் நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பேன், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அந்த பிஸ்னஸில் வந்து சேர்ந்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசிட்டு அங்கே வர பாக்கியாவும், இப்போ நம்மளுக்கு பெருசாக எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லை, இருந்த நகையவும் திருப்பியாச்சு. இப்போ எப்படியாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். கையில் ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா இருக்குது, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, ஏன்க்கா முன்னாடிலாம் நமக்கு ஃபோன் பண்ணி நிறைய ஆர்டர் தருவாங்களே, அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு அவங்க சொல்கிற இடத்துக்கு அனுப்புனா எப்படிக்கா இருக்கும்? அப்படி தானக்கா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும். நீயும் ரெண்டு ஹோட்டலுக்கு ஓனரான பழைய மாதிரியே அந்த பிஸ்னஸை நம்ம ஆரம்பித்தா என்ன? அதுக்காக ராஜசேகர் சார் மற்ற உனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் நம்ம போய் பேசி பார்ப்போமா? அவங்க உதவி செஞ்சால் கண்டிப்பாக நம்ம புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கவும் முடியும், அதன் மூலமாக நல்ல வருமானம் வரும். உன்னையே நம்பி இருக்க எங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. இதை கேட்ட பாக்கியாவும், நீ சொல்கிறது சரியாக தான் இருக்குது, இதை நானே யோசிக்கல பாரு, நல்ல வேலை நீ எனக்கு ஞாபகப்படுத்தின. தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் நம்ம நிலைமையை பற்றி சொல்லுவோம், அவங்க நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக ஏதாவது செஞ்சு முன்னேறலாம். அதுக்குன்னு ஒரு இடத்த பார்க்கணும். இப்போ கொஞ்சம் பணம் இருக்கிறதுனால நான் எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு செல்வி அப்படின்னு செல்வியை அங்கேருந்து அனுப்புகிறாங்க. பாக்கியா உடனே யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம், யாரை போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கோடீஸ்வரன் சாரோட ஞாபகம் பாக்கியாவுக்கு வருது. எத்தனையோ முறை நமக்கு பிரச்சனைன்னு வந்தப்ப ராஜசேகர் சாரும் கோடீஸ்வரன் சாரும் நம்மளுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, இந்த முறையும் அவங்களால மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கோடீஸ்வரன் சாருக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்ல, பாக்கியா மேடம் இப்போ நீங்கள் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக தானே இருக்கீங்கன்னு கேட்க, இருந்தேன் சார், ஆனால் இப்போ எனக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, சொல்லப்போனால் எந்த பிஸ்னஸும் நான் செய்யலை அப்படின்னு பாக்கியாவும் தன்னுடைய நிலைமையை சொல்ல, உடனே இங்கே கோடீஸ்வரன் சாரும் கவலைப்படாதீங்க பாக்கியா மேடம், உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நாளைக்கு ஆஃபீஸில் வந்து என்னை பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. பாக்கியா நினைக்கிறாங்க, வீட்டில் உள்ள என் மாமியார் கோபி ஏன் என் பசங்க கூட என்னை புரிஞ்சுக்கல, ஆனால் இந்த கோடீஸ்வரன் சார்கிட்ட நம்ம நிலைமையை சொன்ன உடனே உதவி செய்ய முன் வந்திருக்காரு. மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்கிற அளவு வீட்டில் உள்ள யாரும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம முன்னேறி காட்டணும். இதை பார்த்து சுதாகர் தலை குனிஞ்சு நிற்கணும். அவர் கொடுத்த பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு பாக்கியா நினைக்கிறாங்க. பாக்கியா வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, எங்க பாக்கியா அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போன, என்ன செஞ்ச பணத்தை? சம்மந்தி கிட்ட பணம் வாங்க அசிங்கமா இல்லை உனக்கு? சம்மந்தி என்ன மற்றவங்க மாதிரியா நம்மக்கிட்ட நடந்துக்கிறாரு? எவ்வளோ பாசமாக எவ்வளோ அக்கறையாக நம்ம வீடு தேடி வந்து நம்ம இனியாவுக்கு புதுசாக வாங்க போகிற வீடை பற்றிலாம் பேசிட்டு போனார். ஆனால் நீ அதை எதையும் புரிஞ்சுக்காம இனியா வாழ்க்கையை பற்றி யோசிக்காம சம்மந்தி ஆஃபீஸில் போய் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறியே, உன்னெல்லாம் நான் என்னென்னு சொல்கிறதுனே தெரியல. நீ செய்கிறது ரொம்ப தப்பு. பேசாமல் அந்த பணத்தை சம்மந்திக்கிட்ட திருப்பி கொடுத்துரு. இல்லை நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்லைன்னு இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் பாக்கியா. அவ்வளோ கோவம் வருது உன் மேலே எனக்கு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டியான்னு திட்டுறாங்க. அத்தை போதும் அத்தை, நான் என்ன உங்களுக்கா பிரச்சனை செஞ்சிட்ருக்கேன்? என் வழியில் தலையிட்டு எனக்கு பிரச்சனை செஞ்ச சுதாகர் கிட்ட இருந்து தான் பணத்தை வாங்கியிருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ அந்த பணமும் என்கிட்ட இல்லை. நான் தான் சொன்னேன்ல நிறைய கடன் பிரச்சனை இருக்குன்னு. அந்த பணத்தை நீங்களோ இல்லை உங்கள் பையன் கோபியோ கொடுத்துருந்தா நான் இதுக்கு அந்த சுதாகர் கிட்ட போய் பணத்தை வாங்கியிருக்க போகிறேன்? உங்களால் தர முடியாது, உதவி செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தது தான் ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் பணம் வாங்கினேன், அதில் என்ன தப்பு இருக்குது? என்ன சுதாகர் ஏமாத்தும் போது அமைதியாக தானே இருந்தீங்க, அப்போவும் சுதாகருக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க. என் பசங்களுக்கு எப்போ என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் அதை பற்றி சொல்லாதீங்க. என்னால் என்னைக்கும் என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வரவே வராது, அப்படி வரவும் விட மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை கல்யாணத்தை காரணமாக வச்சு ஏமாற்றி அந்த சுதாகர் வாங்கினாரு. நானும் அப்படிதான், எனக்காக தேவை இருந்த பணத்தை அதுவும் என் ரெஸ்டாரண்ட்டுக்காக தானே வாங்கினேன், இதில் எந்த தப்பும் இல்லை. உங்கள் வேலையை பாருங்க அத்தை, இல்லைனா உங்கள் பையன் கோபியோட வீட்டில் போய் இருங்க, இங்கே இருந்துக்கிட்டு பிரச்சனை செய்யாதீங்க. எப்படியாவது முன்னேறணும், மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க பாக்கியா. இதை கேட்ட ஈஸ்வரியும், என்னது மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறியா, பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறியா? உன்கிட்ட அப்படி என்ன பணம் இருக்குது? எதுவும் இல்லாமல் தானே இருக்க. வீட்டு வேலையை செஞ்சுட்டு உன் பசங்களை நினச்சி சந்தோஷமாக இன்னும் இருக்காம நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற. அப்போ வீட்டில் இருக்க எங்களை எங்கள் மேலே உனக்கு அக்கறை இல்லை, நாங்கள் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற. ஆனால் நீ மட்டும் பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறிடுவியா என்ன? சுதாகர் கிட்ட பணம் வாங்கியிருக்கல்ல, கண்டிப்பாக உன்னால் என்னைக்கும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவும் முடியாது, முன்னேறவும் முடியாது. எங்கள் பேச்சை கேட்காத நீ எப்படி பிஸ்னஸ் ஆரம்பித்து சாதிச்சு காட்டுறேன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா, என்ன வேணாலும் சொல்லுங்க, உங்கள் பேச்சுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு போயிடுறாங்க. பாக்கியா எப்பயும் போல் வீட்டில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஜெனிக்கிட்டையும் அமிர்தா கிட்டையும் சொல்லிட்டு அவங்க வெளியில் அங்கே கோடீஸ்வரன் சாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கோடீஸ்வரன் சாரும் பாக்கியா ஆஃபீஸ்க்கு வரதை பார்த்துட்டு, வாங்க பாக்கியலக்ஷ்மி, நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சு முன்னேறி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிருக்கீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஆஃபீஸில் கேன்டீன் ஆர்டர் எடுத்து செஞ்சீங்க, நீங்கள் எங்களுக்கு சமைச்சு கொடுத்த மாதிரி அதுக்கப்புறமா வந்த யாருமே சமைச்சு கொடுக்கவே இல்லை, அப்பப்போ உங்கள் சமையல் தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு பாக்கியாவை பார்த்து கோடீஸ்வரன் சார் ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. உடனே பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், நான் முயற்சி செஞ்சு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் எல்லாரும் தான் சார். ஆனால் இப்போ எனக்கு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, எல்லா சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் புது ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் செலவு செஞ்சுட்டேன். இப்போ என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, ஆனால் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லும்போது, பாக்கியலட்சுமி உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டாம் சார், இந்த கேன்டீன் ஆர்டர் எனக்கு நீங்கள் தந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், எனக்கும் வருமானம் வரும், என்னை நம்பி இருக்கிற ஸ்டாஃபுக்கும் வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல பாக்கியலட்சுமி, நீங்கள் உங்களை பற்றி மட்டும் யோசிக்காமல் உங்ககிட்ட ஏற்கனவே வேலை பார்த்த மற்ற ஸ்டாஃபை பற்றியும் யோசிக்கிறீங்கல்ல, உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாவீங்க. ஏற்கனவே கேன்டீன் ஆர்டரை வேறு யாருக்காவது கொடுக்கணும்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோம், நீங்களே சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க, இந்த ஆர்டரை நீங்களே எடுத்துக்கோங்க, நாளையிலேருந்து நீங்களும் உங்கள் ஸ்டாஃபும் இந்த கேன்டீனில் வேலை செய்யலாம், அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் வேணும் என்ன ஏதுன்றதையும் நம்ம இப்போவே பேசிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும், நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அது எனக்கு போதுமானது தான், நான் இங்கே மட்டும் இல்லை இன்னும் நிறைய கேன்டீன் ஆர்டரை எடுக்கிறதா இருக்கேன்னு சொல்ல, அப்படியா, அப்போ என்னோட ஒரு இடம் இருக்குது, நீங்கள் அந்த இடத்துலையே பேசாமல் ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி ஆரம்பிங்களேன், அங்கேயே நீங்கள் சமைக்கலாம், யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ நீங்கள் செய்யலாமே அப்படின்னு சொல்கிறத கேட்டு பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இடத்துக்காக தான் நம்ம யோசனை பண்ணோம், இங்கே கோடீஸ்வரன் சார் இடமும் தரேன்னு சொல்கிறாரு, அப்போ சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க வேண்டியதான், இங்கே நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்கள வச்சு இந்த கேன்டீன் ஆர்டரையும் நல்லபடியாக செஞ்சால் நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் நல்லா வரும் அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. இங்கே கோடீஸ்வரன் சார் சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாங்க. பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வெளியில் வராங்க. இந்த விஷயத்த உடனே வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஈஸ்வரி, கோபி யாரும் சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இங்கே செல்விக்கிட்டையும் இங்கே பாக்கியா கிட்ட வேலை பார்த்த எல்லார்கிட்டையும் இதை சொல்ல அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, பாக்கியாக்கா மறுபடியும் நமக்கு வேலை கொடுக்க போகிறாங்க, நமக்கு வருமானம் வரப்போது, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே பாக்கியா, நான் தான் சொன்னேன்ல, என்னை நம்பி இருக்கிற யாரையும் நான் அப்படியே விட்டுற மாட்டேன்னு, உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், கண்டிப்பாக மறுபடியும் நம்ம முன்னேறி வரதான் போகிறோம், யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் நம்மளெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு கோடீஸ்வரன் சார் சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அங்கே புதுசாக ஹோட்டல் ஆரம்பிக்க பாக்கியா ஏற்கனவே அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை வச்சு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேன்டீன் ஆர்டரையும் எடுத்து பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவோட சமையல் அங்கே இருக்கிற ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் பாக்கியா ரொம்ப தெளிவாக இனி எந்த வாய்ப்பையும் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, சாதாரணமாக எதையும் நினைக்கக்கூடாது, சரியாக ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி முன்னேறணும்னு எ கிடைக்கிற எல்லா வேலையும் ரொம்ப நேர்த்தியாக இங்கே பாக்கியா வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியா கேன்டீன் ஆர்டர் எடுத்து நல்லபடியாக செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கோடீஸ்வரன் நினைக்கிறாரு, பாக்கியா முயற்சியால் கண்டிப்பாக முன்னேறிடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது சுதாகரை பற்றி இங்கே வந்து பாக்கியா கோடீஸ்வரன் சார் கிட்ட சொல்கிறாங்க. சார், ஏற்கனவே நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து முன்னேறவே கூடாதுன்னு உங்களுக்கு தான் தெரியுமே, நிறைய பிஸ்னஸ் செய்கிற அந்த சுதாகரை பற்றி அப்படின்னு சொல்ல, அந்த சுதாகர் உங்கள் சம்மந்தி தானேன்னு கேட்க, அவரால் தான் சார் நான் ஏமாந்து என் ரெஸ்டாரண்ட்டே கொடுத்தேன், ஆனால் மறுபடியும் அவரால் தான் இப்போ நான் எந்த கடன் பிரச்சனையும் இல்லாமல் இந்த ரெஸ்டாரண்ட்டையும் ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் எனக்கு உதவி செய்யலைன்னா கண்டிப்பாக இந்த சின்ன ஹோட்டலை கூட என்னால் ஆரம்பிச்சிருக்க முடியாது. மறுபடியும் இந்த இடத்துல நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனால அந்த சுதாகரால் எனக்கு பிரச்சனை வரலாம், ஆனால் நீங்கள் தான் சார் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்ல, பாக்கியா மேடம் எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும், அதனால் நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், யார் வந்து என்ன சொன்னாலும் சரி அந்த இடத்துல நீங்கள் தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். அந்த சுதாகர் மற்ற எல்லாரையும் ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கலாம், ஆனால் என்கிட்ட அவர் வேலையை காமிக்கவே முடியாது, அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் நல்லா உதவி செய்கிறாரு இங்கே வந்து கோடீஸ்வரன். வீட்டு வேலையை மட்டும் இல்லாமல் தனக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்பையும் பாக்கியா நல்லபடியாக பயன்படுத்தி முன்னேறி நல்லா சம்பாதிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன கோபி, நான் என்னவோ இந்த பாக்கியாவை ரொம்ப சாதாரணமாக நினச்சேன். சம்மந்திக்கிட்ட பணம் வாங்கினது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பாக்கியா இப்போ மறுபடியும் ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறாளா? எப்படி இந்த பாக்கியாவால் மட்டும் இங்கே இதெல்லாம் செய்ய முடியுதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. அம்மா, நான் தான் சொன்னேன்ல பாக்கியா எல்லாத்தையும் சமாளிச்சிருவான்னு, நீங்கள் தான் பாக்கியாவை புரிஞ்சிக்கல. பார்த்தீங்களா, தன்னுடைய ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு பாக்கியா வீட்டிலையே அழுதுட்டுருக்காம முன்னேறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறா. அதுவும் அந்த சம்மந்திக்கிட்ட இருந்தே பணத்தை வாங்கினதெல்லாம் என்னாலேயே நினச்சி பார்க்க முடியல. நான் பாக்கியா இடத்துல இருந்திருந்தா இவ்வளோ தெளிவான முடிவு எடுத்திருக்கவே மாட்டேமா அப்படின்னு பாக்கியாவை கோபி ஈஸ்வரிக்கிட்ட விட்டு கொடுக்காம ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரையும் வர வச்சு கோடீஸ்வரன் சார் கொடுத்த அந்த இடத்துல சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டலில் பாக்கியாவே சமைச்சு கிடைக்கிற ஆர்டர் எல்லாத்தையும் நல்லபடியாக எடுத்து செய்கிறாங்க. இது எல்லாமே இங்கே சுதாகருக்கு தெரிய வருது. பேரதிர்ச்சி அடைகிறாரு சுதாகர். அந்த பாக்கியாவுக்கு எந்த பிஸ்னஸும் இருக்கக்கூடாதுன்னு தான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நானே வாங்கி அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் நான் கொடுத்த பணத்தை வச்சு என்னையே எதிர்த்து மறுபடியும் அந்த பிஸ்னஸை ஆரம்பிக்க ஆர ஆரம்பிச்சிட்டாங்களா இந்த பாக்கியலட்சுமி? இப்படிலாம் நடக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அப்படி நினச்சிருந்தா கண்டிப்பாக அந்த பணத்தை நான் கொடுத்துருக்கவே மாட்டேனே. நானே இந்த பாக்கியாவுக்கு உதவி செஞ்ச மாதிரிலாம் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சுதாகர். பாக்கியா மேலே சுதாகருக்கு ரொம்பவே கோவம் வருது. பாக்கியா மறுபடியும் யாரையும் நம்பாம புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறதெல்லாம் பார்த்து கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாக்கியாவும் தன்னுடைய வேலையில் நல்லா வந்து முயற்சி செஞ்சு முன்னேறுறாங்க. இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்ட வேலை பார்க்குற எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாக்கியாவோட வளர்ச்சியெல்லாம் கேள்விப்பட்டு சுதாகர் ரொம்ப கோவத்தில் இருக்காரு. மறுபடியும் பாக்கியாவுக்கு பிரச்சனை செய்யணும், பாக்கியா எந்த பிஸ்னஸும் எந்த விதமான பாக்கியாவுக்கு வேலையும் இருக்கக்கூடாது, நம்ம முன்னாடி பாக்கியா எப்பயுமே அவமானப்பட்டு தான் நிற்கணும், அதுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசிக்கிறாரு சுதாகர். அந்த சுதாகர் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் என்னுடைய பிஸ்னஸையும் என்னுடைய முயற்சியவும் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் கண்டிப்பாக முயற்சி செஞ்சு எல்லார் முன்னாடி முன்னேறி காட்டுவேன், சாதிச்சு காட்டுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தன்னுடைய வேலையை நல்லபடியாக செய்கிறாங்க பாக்கியலட்சுமி.